மேஷராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்கும்? ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, நாங்கள் பலன்களை முற்பகுதி பிற்பகுதின்னு ரெண்டு விதமாக சொல்கிறோம். முதல்ல பகவான் வந்து பாருங்க, விரைய சனியாக இருப்பார், அதுக்கப்புறம் பொங்கு சனியாக இருப்பார், தங்கு சனியாக இருப்பார், மூணு விதமாக இருப்பார். இது எப்படிங்க நாங்கள் கண்டுபிடிக்கிறது? 50 வயசு, 60 வயசு, 60+ இருக்குது அப்படின்னா அந்த வயசான மேஷராசி அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா சனி பகவான் வந்து பாருங்க புத்திரஸ்தானம் கேது. இப்போ பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் கேது அப்படின் போது மேஷராசி அன்பர்கள் நாட்டு சனியாவே தான் இருப்பார். ஆனால் குருனோட 9ஆம் பார்வை அவர் மேலே படியுது. ஆக சனி கொடுக்கக்கூடிய கெடுபலன்கள். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா 2026ஆம் வருடம் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். அது பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பொதுவாக நான் முதல் கொண்டு எல்லாரும் எதிர்பார்க்குற விஷயம் ஒன்று, இந்த புத்தாண்டாவது ஏதாவது நம்ம ராசிக்கு இவங்கெல்லாம் நல்லது சொல்லிட மாட்டாங்களா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க ஒரு சிலர். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, நம்மளை கமெண்ட் பண்ணுறதுக்குனே பார்ப்பாங்க. இந்த வருஷமும் இவங்க நல்லது தான் சொல்ல போகிறாங்க, பெருசாக நம்மளுக்கு நல்லது நடக்குதா இல்லையான்னு பார்க்கலாம், இல்லைன்னா கமெண்ட் அடிக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்க்குறவங்களும் உண்டு. நம்ம பொதுவாக வந்து பாருங்க, எக்ஸாகரேட் பண்ணியும் சொல்கிறது இல்லை, நம்ம வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறத மாற்றி சொல்கிறதும் இல்லை, உனக்கு ஜாக்பாட் அடிச்சிட்டோம் நீ கோட்டீஸ்வரன் ஆயிடுவ அப்படின்னு சொல்கிறது இல்லை, உள்ளதை உள்ளபடியே அப்படி தான் நான் சொல்லிட்டு வரேன். அதுக்காகவே நீங்கள் இந்த உருட்டு அப்படின்ற வார்த்தையெல்லாம் யாருக்கு வேணால் சொல்லுங்கள், எனக்கு சொல்லக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நான் பிளானட்ரி பொசிஷன் வச்சு எந்த பாவத்தில் எந்த கிரகங்கள் இருந்தால் என்னென்ன மாதிரி பலன்கள் கொடுப்பாங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு வரேன். ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு சொல்கிற மாதிரி இப்பயும் சொல்கிறேன். நேரத்தை வீண் பண்ணாமல் சட்டுன்னு நம்ம பலன்களுக்குள்ளே போயிடலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்கும்? ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, நாங்கள் பலன்களை முற்பகுதி பிற்பகுதின்னு ரெண்டு விதமாக சொல்கிறோம். முதல்ல முற்பகுதி. முற்பகுதி அப்படின்போது 1/6/2026 வரைக்கும் மேஷத்துக்கு என்ன விதமான பலன்கள் அப்படின்னா, சனி பகவான் வந்து பாருங்க விரைய சனியாக இருப்பார், அதுக்கப்புறம் பொங்கு சனியாக இருப்பார், தங்கு சனியாக இருப்பார், மூணு விதமாக இருப்பார். இது எப்படிங்க நாங்கள் கண்டுபிடிக்கிறது அப்படின்னா ரொம்ப எளிமையான விஷயங்க. உங்கள் வயசை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலாம். நீங்கள் ரொம்ப இளம் வயசு மேஷராசி அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு விரைய சனி. விரைய சனி அப்படின்னா ஏழு நாட்டு சனியிலே வந்து பாருங்க சில சோதனைகளும் வேதனைகளும் படிப்பினைகளும் இன்னல்களும் இடையூறுகளும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இப்போதாங்க வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் ரவுண்ட் சனி வருது, எனக்கு வாழ்க்கைன்னா என்னன்னு புரிய வச்சுட்டாருங்க அப்படின்ற மாதிரி தான் நீங்கள் சொல்லுவீங்க சனி விட்டுட்டு போகும்போது அப்படின்லாம். அம்மானோட அருமை வீட்டில் இருக்க வரைக்கும் தெரியாது. ஹாஸ்டல் போயிருப்பீங்க, சாப்பாடு அம்மா சூடாக தோசை சுட்டு வந்து கொடுப்பாங்க. கடைசி வாய் சாப்பிடும்போது அடுப்புகள்லேருந்து தோசை வரும், தோசைக்கல்லேருந்து தோசை வரும். இது என்ன தோசை இது, இதெல்லாம் மனுஷன் தின்னுவானா அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. ஹாஸ்டல் போயிருப்பீங்க, வெளியே காலேஜ் போயிருப்பீங்க, ஒரு கேவலமான எப்பயோ சுட்டு ஆறி போன தோசை வரும். வேற வழி, பசி சாப்பிடணுமே அப்படின்ற மாதிரி சாப்பிடுவீங்க. இந்த மாதிரி அப்பதான் அம்மானோட வேல்யூ தெரியும். ஐயோ நம்ம அம்மா நம்மளை எவ்வளோ நல்லா பார்த்துட்டாங்க, நம்ம அம்மாவை எவ்வளோ நம்ம ஹர்ட் பண்ணியிருப்போம், நீயும் உன் சாப்பாடும் தூக்கி போட்டிருப்போம் தட்டை, இல்லைங்களா? இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் புரிய வைப்பார் சனி பகவான். அப்போ அது நல்லதா கெட்டதா? ரொம்ப நல்லது. வாழ்க்கைக்கு தேவையான படிப்பினைகளை சனி பகவான் கொடுத்துருவார். ஆக வாழ்க்கையில மொதல் ரவுண்டு சனி வருது அப்படின்னா நிறைய படிப்பினைகள் அப்படின்றது உண்டு. உங்களை செதுக்குவாரு, செதுக்கி சிற்பமாக்குவாரு அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ மத்தியம வயசு நீங்கள் அன்பர்களாக இருக்கீங்க, 30+ நியர்லி 40 கிட்ட இருக்கீங்க அப்படின்னா வாழ்க்கையில ரெண்டாவது ரவுண்டு சனி வரும். இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பொங்கு சனி அப்படின்னு சொல்லுவாங்க. பொங்கு சனி என்ன பண்ணுவார்? பொங்கு சனி நல்ல காசு, பணம், அந்தஸ்து, மரியாதை எல்லாம் பொங்க வைப்பாரா? பொங்க பானையில் பொங்க வருமே அந்த மாதிரி அப்படின்னா அப்படியும் கிடையாதுங்க. படிப்பினைகள் ரொம்ப கம்மி. 7.5 வருஷம் நீங்கள் ஒரு ஊருக்கு போயிட்டு வந்துட்டீங்க. ஆல்ரெடி நான் பெங்களூர்ல 7.5 வருஷம் இருந்தேன்ப்பா. நடுவில் வந்து பாருங்க, ஏறக்குறைய 30 வருஷம் நான் வெளில வந்துட்டேன். இப்போ திருப்பி அந்த ஊருக்கு போகிறதுக்கான வழி இருக்குல்ல, வழி போனால் எனக்கு அந்த ஊரை தெரியும்ல, புதுசாக போகிற மாதிரி இருக்காதுல்ல. கடைசி 10 வருஷத்துக்கு முன்னாடி போயிட்டு வந்தேன், இப்போ போனால் தெரியும்ல. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கு சனி. பொங்கு சனியில் வந்து படிப்பினைகள் அப்படின்றது ரொம்ப கம்மி. நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகலாம். இது பொங்கு சனி. வாழ்க்கையில் 50 வயசு, 60 வயசு, 60+ இருக்குது அப்படின்னா அந்த வயசான மேஷராசி அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா சனி பகவான் வந்து பாருங்க உங்களுக்கு தங்கு சனியாக வருவார். தங்கு சனி அப்படின்போது ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது வேண்டும். ரொம்ப எளிமையான விஷயங்க, பெருசாக ஒன்றும் யோசிக்கணும் அப்படின்றதுல. அப்போ ஏழு நாட்டு சனியை பற்றி பயப்படணுமா? பயப்படவே வேணாம். ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, போதுமானது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ராகு பகவான் லாபஸ்தானத்தில், அதாவது உபஜயஸ்தானத்தில் ராகு, உபஜயஸ்தானத்தில் ராகு, லாபஸ்தானத்தில் ராகு இருக்கும்போது அபரிவிதமான ஒரு லாபம் அப்படின்றது வரும். அதுக்கு நீங்கள் முதல்ல வேலை செய்யணும். வேலைன்னு ஒன்று செஞ்சால் போதும், நல்ல ப்ராஃபிட் அப்படின்றது வரும். அதுவும் நிறைய பேருக்கு வெளிநாட்டு வருமானம், கடல் தாண்டி இன்டர்நேஷ்னல் கரன்சிஸை கையாளக்கூடிய யோகம், இப்படி நிறைய விஷயம் உண்டுங்க. ராகுனால வரக்கூடிய கெடுபலன்களும் உண்டு. ஆனால் நம்ம முற்பகுதியில் கெடுபலன்களை பற்றி கவலைப்படணுன்ற அவசியமே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா குருனோட பார்வை இருக்கு. அந்த குரு ராகு மேலே பார்வை பதிக்கிறத என்ன சொல்லுவாங்க அப்படின்னா குரு சண்டால யோகம் அப்படிம்பாங்க. அப்போ பொதுவாக வந்து பாருங்க, எந்த விதத்தினாலும் பணம் ஈட்டலாம் அப்படின்றது ராகுனோட ஒரு குறிக்கோள். ஆனால் குரு பார்வை இருக்கிறதுனால ஓரளவுக்கு நியாயமாக இருப்பாங்க, ஓரளவுக்கு நேர்மையாக இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க, மூத்த சகோதர சகோதரிகள் சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. இப்படி நிறைய விஷயம் நம்ம சொல்லலாம். கேது அஞ்சாம் பாவம், பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் கேது. இப்போ பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் கேது அப்படின்போது மேஷராசி அன்பர்கள் லவ்ல இருக்கீங்கன்னா அந்த லவ்ல ஒரு பெரிய இடைவெளி அப்படின்றது இருக்கும். ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்கன்னா பெரிய இடைவெளி அப்படின்றது இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கும் நமக்கும் பெரிய இடைவெளி அப்படின்றது இருக்கும். ஒரே வீட்டில் இருந்தால் கூட குழந்தை தனியாக வேற வேர்ல்டுல வாழுதுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இவன் இந்த உலகத்துல வாழ்ற மாதிரியே இல்லையா, வேற உலகத்துல வாழ்ற மாதிரி இருக்கானே, என்னையா இவன் பண்றான் அப்படின்ற மாதிரி நம்ம நிறைய பேர் சொல்லுவோம் பார்த்தீங்களா. இருந்தும் இல்லாதது போல ஒரு ஃபீலிங். அவங்க தனி வேர்ல்டுல வாழ்வாங்க. வாழட்டும் விடுங்க, நல்லதுதான் இல்லைங்களா. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பிள்ளையை வந்து நான் திருத்தணும், அது பண்ணணும், இது பண்ணணும், அதெல்லாம் யோசிக்காதீங்க. அதே மாதிரி நம்ம பிள்ளைங்க வெளிநாடு போய் படிக்கிறதுக்கான ஒரு பிராப்தம் உண்டு. மெடிக்கல், அதே மாதிரி ரசாயனம் சார்ந்த படிப்புகள் இதெல்லாம் நீங்கள் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா படிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. நீங்களே வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னா போகிறதுக்கான வாய்ப்பும் உண்டு. இதெல்லாம் ப்ளஸ் அப்படின்னு தான் சொல்லணும். இறை ஆற்றலை மனம் தேடும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குரு பகவானை பற்றி சொல்லணும் அப்படின்னா குரு பகவான் மூணாம் பாவம், இளைய சகோதர தைரியஸ்தானத்தில் குரு. என்னோட தைரியமும் தன்னம்பிக்கையும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இன்டெப்த்தாக இருக்குங்க. எப்படி எனக்கு அதிகப்படியான நாலேஜ் இருக்குது. இங்கே எந்த ஒரு கிரகம் இருக்கோ அதை பொறுத்து தான் நம்ம தைரியம். இங்கே தைரியஸ்தானத்தில் குரு இருக்காரு அப்படின் போது எனக்கு அறிவு சார்ந்து நல்ல அறிவு இருக்குது. அதனால் அந்த விதமாக எனக்கு தைரியம் இருக்குது. ஒரு இடத்துக்கு நான் பேச போகிறேன் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு இந்த ஜோதிடமே நான் பேசுகிறேன் அப்படின்னா எனக்கு ஒன்றும் தெரியல, பெப்ப பெப்பன்னு இருப்பேன் இல்லைங்களா, முழிப்பேன். இப்போ நம்மளுக்கு தெரியும் அப்படின் போது நம்ம கான்ஃபிடென்ட்டாக பேசுவோம். அது திமிரா பேசுகிற மாதிரியும் இருக்கும். ஆனால் உண்மையாக சொல்கிறது அப்படின்றது திமிரு வேற, நம்மளோட கான்ஃபிடென்ட் லெவல் வேற. இப்போ நம்மளுக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியுது அப்படின்னா நம்ம பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா ஆணித்தனமாக பேசுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி குரு மூணாம் பாவத்தில் இருக்கும்போது நீங்கள் எந்த வேலை செய்கிறீங்க அப்படின்னாலும் ஆக்கப்பூர்வமாக, ஆணித்தனமாக, தைரியமாக செய்வீங்க. உங்களோட நாலேஜில் உங்களுக்கு தைரியம் அப்படின்றது உண்டு. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி உங்கள் தம்பி தங்கச்சி உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இது முற்பகுதி. இப்போ அப்படியே பிற்பகுதிக்கு வாங்க. 1/6/2026லேருந்து 2026 முடியும். ஏமா இந்த முற்பகுதி பிற்பகுதி அப்படின்னா, குரு வந்து முற்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் உட்கார்ந்துட்டு இருப்பார். பிற்பகுதியில் கடகத்தில் உச்சம் பெற்று உட்கார்றாரு. குரு வந்து பொசிஷன் மாறுது. குரு பயிற்சியை வச்சு முற்பகுதி பிற்பகுதின்னு சொல்கிறோம். இப்போ பிற்பகுதி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பிற்பகுதியில் சனி ஏழு நாட்டு சனியாவே தான் இருப்பார். ஆனால் குருனோட ஒன்பதாம் பார்வை அவர் மேலே படியுது. ஆக சனி கொடுக்கக்கூடிய கெடுபலன்கள் அப்படின்றது ஒன்றுமே கிடையாது. சனி அமைதியாக இருப்பார். நம்மளும் நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்க்கலாம். ராகு லாபஸ்தானம், குருனோட பார்வை இல்லை. ஆக என்ன பண்ணுவோம் அப்படின்னா எந்த விதத்துலையாவது லாபத்தை சம்பாதிக்கணும். அடிச்சு பிடிச்சி மேஷராசினோட குணாதிசயம் அது கிடையாது. ஆனால் இந்த காலகட்டம் எனக்கு நேர் வழிதான் இல்லை, எனக்கு சம்பாரிச்சே ஆகணும், நான் என் குடும்பத்தை கம்ஃபர்ட்டாக வச்சே ஆகணும், சந்தோஷமா இருந்தே ஆகணும், எனக்கு குறுக்குழியெல்லாம் நான் தேடுவேன். அந்த மாதிரி செய்யக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு அந்த மாதிரி குணாதிசயம் இல்லை அப்படின்னாலும் ராகு அந்த இம்பேக்டை ஏற்படுத்துவார். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ்னால ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணி ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. மூத்த சகோதர சகோதரிகள் கூட நமக்கு மனஸ்தாபம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. குரு பகவான் நாலாம் பாவம், சுக தாயார் ஸ்தானத்தில் குரு கேத்துல பெருசாக மாற்றம் கிடையாது, சேம் பொசிஷன். குரு பகவான் வந்து நாலாம் பாவம். டிஃபால்ட்டாக மேஷத்துக்கு நாலு விஷயம் நடக்கும். நிறைய மேஷம் வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, சொத்து பத்து வாங்குவீங்க, நிலப்புலம் வாங்குவீங்க, இடம் மாற்றம் நடக்கும், தொழில் மாற்றம் நடக்கும். அம்மானோட ஃபுல் ஃப்ளெட் சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கும். அம்மானோட ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ மேஷராசி என்பர்களுக்கு முற்பகுதி பிற்பகுதி எதுங்க ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னா பிற்பகுதி ரொம்ப நல்லா இருக்குது. ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா இந்த வருடம் இனிமையான வருடமாக அமையும். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கான பொதுவான பலன், கோச்சார பலன். பொதுவாக கோச்சார பலன் 40 to 50%, சுய ஜாதகம் 50%. இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, ஆமாம்மா எங்கள் ராசிக்கு நீங்கள் நல்லதாக தான் சொல்லியிருக்கீங்க, ஆமாம்மா எங்கள் ராசிக்கு ஒரு சில கெட்டது நீங்கள் சொல்லியிருக்கீங்க, ஆனால் எங்கள் சுய ஜாதக பிரகாரம் நல்லது இன்னும் சேர்த்து நடக்குமா, கெட்டது நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், இப்படி பலவிதமான சூக்ஷமங்களை நிறைஞ்சது தான் உங்கள் ஜாதகம் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் ஜாதகத்தை பார்த்தா அத்துணையும் தெரியும். ஆக என் ஜாதகத்தை நான் பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.